நான் இந்த இடத்துக்கு வர்றது காரணமாக இருந்த எனது குண்டாய் மோட்டார் இந்தியா லிமிடெடுக்கும் அதன் நிறுவனரான சங் பாங்கு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப இந்த மேடையில் வந்து நான் நிற்கிறது காரணமே வந்து என்னோட ரெண்டு மகள்கள் தான் அப்பா இந்த விட்டுட்ட கிட்டுட்ட பார்த்துக்கிட்டு போய் நினைக்கிறேன் என் பிரைட்டல் அம்மா அவர்களுக்கும் ஜாக்வி அம்மா அவர்களுக்கும் ஐ லவ் யூடா என் மனைவி ஜெயபாரதி அவர்களுக்கும் என் தாழ்மையான நாட்டை தெரிவித்துக் கொள்கிறேன் இவங்க தான் வந்து என்னை தூக்கி கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் நிப்பாட்டி இருக்கிறாங்க நான் வந்து இருபத்தஞ்சு வருஷமாக சினிமாவில் போடிகிட்டு இருக்கேன் எப்படியாவது நடிகராக இருந்தோம் எப்படியாவது நைன்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண என்னோட என்னோடய கனவுகளை துரத்திக்கிட்டுருக்கேன் ஆனால் எங்கே போனாலும் என்னன்னா பணம் பணம்ன்ற ஒரு விஷயம் அதை கேட்டு கேட்டு என்னை வந்து சாகரிச்சிட்டாங்க ஆனால் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயந்தான் ஆனால் என்னால் பணம் கொடுக்க முடியும் அப்போ ஆனா ஒரே விஷயம் நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு தான் நான் நின்னேன் அப்போ வீட்டில் கூட எல்லாம் ஒய்ஃபும் எல்லாமே சொல்லுவாங்க ஏன் கொடுத்து தான் ட்ரை பண்ணேன் நான் ஏன் பணம் கொடுக்கணும் பணம் நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன் எல்லா காஸ்டியூம்ஸ் நான் வாங்கிக்கிறேன் எனக்கு செலவு பண்ண வேணாம் எல்லா சாப்பாடு செலவும் நான் பார்த்துக்குறேன் நான் ஃப்ரீயாக நடிச்சு தர்றேன் எனக்கு ஒய்ஃப் மட்டும் கொடுத்தா போதும் யாருமே வந்து அந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து சரியாக கொடுக்கல கூப்பிட்டு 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 இந்த காவேரி வந்து நம்ம ஏவிஆர் வரைக்கும் இது நான் சுத்தாத இடமே கிடையாது இது கம்பெனியின் நண்பர்கள் யாருக்கும் கூட தெரியாது டெய்லி ஷிஃப்ட் முடிஞ்சு சாயந்தரம் ஆச்சுன்னா கிளம்பிங்க வந்துடுவேன் வந்து நண்பரில் பார்ப்பேன் எங்கேயுமே எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கல சரி ஓகே நானும் சுற்றி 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 பார்த்தேன் அந்த வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை ஒரு சூழல மன உளைச்சல் பயங்கரமாகி போதுட்டா இருக்கேன் மேலே வந்து நம்மளால் வந்து உடம்பாலையும் என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியல மனசாலையும் நான் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கிளம்ப போதும்னு சொல்லிட்டு கம்பெனியிலேருந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே வந்துட்டான் வந்துட்டு ஒரு சூழ்நிலை சரி ஓகே ஊருக்கெலாம் போகலாம் எல்லாம் ஃபேமிலியெல்லாம் வந்து ஊரில் செட்டில் பண்ணிட்டு போகலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது திடீர்னு ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு நண்பர்கள் வராங்க வந்துட்டு போகலாங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க நம்ம சின்ன படம் எடுக்கக்கூடாதுன்றாங்க சரி எவ்வளோ ஒரு எடுக்கலாம் ஒரு பதினஞ்சு லட்சக்குள்ள எடுக்கலாம் அப்போ நான் ஒரு கணக்கு பண்ணுறேன் சரி ஓகே இப்போ அந்த பதினஞ்சு லட்சம் நம்ம ஃபேமிலியை வந்து ஸ்டபுள் பண்ணிடலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினஞ்சு லட்சத்துக்கான ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன் எனக்கு ப்ரொடக்ஷன் பற்றி பெருசாக நாலேஜ் இல்லை ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணி உள்ளே இறங்கிட்டேன் வெளியே வந்துட்டேன் தான் அதோடய வழிகள் தெரிய ஆரம்பிக்குது பதினஞ்சு லட்சத்துக்குள்ளே படம் பண்ண முடியாது அது காலை வச்சிட்டோம் பின்வாங்க மாட்டேன் அது என்னோட சின்ன வயசுல குழப்பம் சரிங்க ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா குவாலிட்டி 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 இந்த கலை தாய் அந்த யாகத்தில் வந்து கலை தாயோட யாகத்தில் எனக்கு எல்லாத்தையுமே போட்டேன் நான் வாக்கையில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன் இந்த கொடுத்துட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல லைஃப்பில் அப்பயும் என் மகள்கள் வந்து அப்பா விடுமா பார்த்துக்கலாம் அம்மா என்னம்மா நம்ம பதினஞ்சு லட்சம்லாம் வந்து சப்போஸ் நம்மளை ஏற்றுக்கிறாண்டே பிரச்சனை இல்லை பதினஞ்சு லட்சம் படம் போடுறோம் நம்மளை ஹீரோவை ஏற்றுக்கிறான்னு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு படம் ஓடுது ஓடலாம் ஓட்டி பதினஞ்சு லட்சம் நம்ம சேஃப் அப்புறம் ஒன்றுன்னா போட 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 மொத்தமாக போட்டோம் அம்மா என்னம்மா என்னால் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆமாம் சில வயசுலேருந்து அம்மா என்னம்மா மொத்தமாக போட்டோம் என்னம்மா நம்மகிட்ட அப்பா விடுப்பா பாத்துக்கலாம் ஏழு மேல வந்தோம் நீ நில்லுப்பா இந்த மேடையில ஒரு நாள் நீ அப்படி அம்மா திரும்பவும் சொல்றம்மா ஏன்னா எனக்கு சினிமா பின்னாடி கிடையாது அரசியல் பின்னாடி கிடையாது பண பலம் கிடையாது ஒரு கோடியில கூடலூர்னு ஒரு ஊர்ல இட்லி சுட்டு சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவோட பையன் தான் அவன் இன்றைக்கி வந்து ஒரு நடிகனாக நிற்கிறேன்றது என்னால் நம்பவே முடியல எங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து இங்கே நிறைய பேர் கேட்டாங்க என் வீட்டில் கூப்பிடலன்னு என் மகள்கள் ஒரே வாசனா நான் தேட்டரில் உன்னைய பார்க்கணும் அது வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டேன் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன் அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ஏன்னா வள்ளிகள் நிறையா சந்தித்தவன் நிறைய நண்பர்கள் எனக்கு உதவினாங்க சிவாடி செந்தில் சார் டைகர் சக்கரவர்த்தி சார் நிறைய பேர் எல்லாருமே அதுக்கு அதே மாதிரி ஒர்க் பண்ண எல்லாருமே எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு ஒர்க்கர்ஸ் ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க மேலே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க படம் வர சேர்றவங்க சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்த அடித்தட்டு மக்கள் கீழே ஒர்க் பண்ணுறாங்கல்ல டெக்னீஷியன்ஸ் அந்த வழிகளை நான் பார்த்தவண்ணா ஏன்னா நான் ஒர்க் பண்ணதான் ஒர்க்கே கிடையாதுங்க இந்த லைட் தூக்கிட்டு ஓடுறாங்க பார்த்தீங்களா சான்ஸே கிடையாது ஹேட்ஸ் அப் டு ஆல் த ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கான ரெகக்னேஷன் பார்த்தீங்கன்னா அன்றைக்கான சம்பளம் தான் ஏன் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பண்ண யாருமே மனசு மாட்டேங்குது ஒரு லாபம் வருது அந்த லாபத்துலேயே அவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு தோண மாட்டேங்குது இன்றைக்கி நான் என்ன சொன்னால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன் இந்த படத்தை பட் அது நம்பிக்கையில் தான் சொல்கிறேன் நடக்குமா நடக்கலான்னு தெரியல இயற்கையாக தான் அதை இந்த படத்தில் இன்னொரு லாபம் வந்தாலும் வருமானு தெரியல இயற்கை தான் பண்ணணும் வந்தால் இனிமேல் பேர் ப்ரொடக்ஷன் எல்லா தயாரிக்கிற எல்லா படத்துலையும் வர்ற லாபத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் தமிழக மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கும் தான் என்னோட பங்கு போய் சேரும் அதுதான் வந்து நான் வந்து எல்லாருக்குமே தெரிவித்து அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா இந்த சிறிய முதலீட்டு படங்கள் வந்து இருக்கு இல்லைங்களா அது வந்து ஏன் ஓட மாட்டேங்குது அப்படின்னா ஓட மாட்டேங்குது அப்படின்னு இல்லை அது வந்து டிக்கெட்டோட ரேட் இருக்கு இல்லையா இப்போ நல்லா அஜித் சாரோட படம் வருது ஓகேங்களா அவர் வந்து அவரை இரநூறுவா கொடுத்து பார்ப்பாங்க என்னை யாரும் இரநூறுவா கொடுத்து பார்ப்பாங்க புரியுங்களா அப்போ அந்த இடத்துல வந்து இரநூறுவா கொடுத்து நீ பார்க்க மாட்டேன் சின்ன படம் தோல்வி அடையும் அப்போ அந்த இடத்துல வந்து நீ டிக்கெட் விலையை குறைச்சி பாருங்கள் அங்கே போகிற கூட்டம் அதே கூட்டம் இங்கே வரும் இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த நார்மலாக உடம்பு எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் லைஃப்பில் எல்லாருமே கஷ்டங்கள் இருக்கும் வழிகள் இருக்கும் அதை போக்குற ஒரே ஒரு விஷயம் சினிமா மட்டும்தான் சினிமான்ற ஊடகம் மட்டுந்தான் எல்லா வழிகளையும் போக்கும் அந்த போக்குறது பார்த்தீங்கப்போ வந்து சினிமா யார் பார்க்குறாங்க அப்படின்னா அப்புறம் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ் தான் வந்து வீக்லி ஒன்ஸ் படத்து போகிறாங்க மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் பிளான் பண்ணுறாங்க ஏன்னா இரநூறுவா டிக்கெட் நாலு பேர் போனால் எட்நூறுவா அது உள்ளே போன ஸ்னாக்ஸ் வந்து எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரூவா வைக்கிறோம் அவன் வந்து பிளான் பண்ணுவோம் அப்போ லோயர் கிளாஸில் இருக்கிறவங்க யாருமே படம் பார்க்குறதே கிடையாது வழிகள் அவங்களுக்கு எப்படி போகும் போகாதுல்ல முன்னாள் முதல்வர் புரட்சி தெரிய அம்மா அவர்கள் ஒரு திட்டம் முன்னாடி போடுறதா கேள்விப்பட்ட அது கேன்சல் ஆச்சான்னு எனக்கு தெரியல அதே மாதிரி இந்த தேட்டரை வந்து அவங்க எடுத்து நடத்துற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல பட் அது சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா மாண்பு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னோட தாழ்மையான கோரிக்கை என்ன இந்த ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு வர்றதுக்கு என்ன வழிகள் பண்ணணுமோ அதை தயவுசெய்து பண்ணுங்க ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு பிச்சையாக கேட்குறேன் நாங்கள் கலை பிச்சையாக கேட்குற நாங்கள் ஏன்னா அவ்வளோ ஒரு சிறிய முதலீட்டு படங்கள் வந்து வெளியே வராமல் ஒரு தாயின் கருவிலிருந்து வெளியே வர முடியும் துண்டிக்கிற மாதிரி துண்டிக்கிறாங்க அவ்வளோ படங்கள் வெளியே இருக்கு அவங்கள எப்போ வர்றது வெளியே ஒவ்வொரு வாரம் வீக்லி ஒன்ஸ் இப்போ தலைப்படம் வருது அப்புறம் ரெட்ரோ வருது சூரிய சிறப்படம் வருது இது இப்ப இடையில நாங்கள் எப்போதான் வந்து படங்கள் தயாரிக்கிறது எல்லாருமே வந்து வாய் வார்த்தை சொல்கிறாங்க அது எங்கேயுமே பழி ஒரு நடக்க மாட்டேங்குதா எல்லாருமே வந்து வந்து நீங்கள் டிக்கெட் விலை போகிறீங்க இப்போ என்ன சொல்றேன்னா இப்போ வந்து மாண்பு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நீங்க நினைச்சா ஒரு படம் பார்க்கணுன்னா ஃபாரினில் போய் தனி ஃப்ளைட்டில் கூட போய் பார்க்க முடியும் அந்தளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது ஆனால் ஏழை எளிய மக்கள் மன மன உளைச்சத்துங்கிறது எங்கே போவோம் படம் பார்க்க வழி இல்லையே மக்களாட்சியை வந்து கொடுக்கணுன்னா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்ல அதனால் தயவு செஞ்சு இந்த டிக்கெட் விலையை வந்து நீங்கள் கொடைக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுருங்க ஏன்னா வந்து இந்த குரல் அங்கே கேட்குமா அப்படின்னு தெரியல கேட்டு இதற்கு நீங்கள் வந்து பதில் அளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி பதில் அளித்தால் மட்டுமே இங்கே மக்களாட்சி நடக்குதுன்னு ஒரு அர்த்தம்ன்றது மாதிரி நான் பதிவு போடுறேன் நான் ஏன்னா அவ்வளவு ஒரு சினிமா துறை வந்து ரொம்ப நலிவடைஞ்சிருக்குது அது சினிமா துறை மேலும் மேலும் வரணும் கலை மேலும் வளர வேண்டும் என்று வாய்ப்பு அளித்த அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி